வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நாவலாசிரியர் ஜானகிராமனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து இருபத்தி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறந்திருக்காரு. பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இறந்திருக்காரு. சக்தி வைத்தியம் என்ற சிறுகதை தொகுப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்காரு. தஞ்சை மண் வாசனையோடு கதைகளை படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜானகிராமன் தான். வடமொழி அறிவும் இசை அறிவும் கொண்ட இவரது கதைகள் மணிக்கொடி, கிராம ஊழியன், கணையாழி, கலைமகள், சுதேசமித்திரன், ஆனந்த விகடன், கல்கி போன்ற இதழ்களில் வெளிவந்திருக்கு. அவரவர் அனுபவிப்பதும் எழுத்தாக வடிப்பதும் அவரவர் முறை என்னும் கோட்பாடு உடையவர் தான் இந்த ஜானகிராமன். இவர் எழுதிய செய்தி என்னும் சிறுகதை வந்து சிவப்பு ரிக்ஷா என்ற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இவர் தனது ஜப்பான் பயண அனுபவங்களை எல்லாமே உதயசூரியன் என்னும் தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். ரோம் செக்கோஸ்லோவியா சென்ற பயண அனுபவங்களை எல்லாத்தையும் கருங்கடலும் கலைக்கடலும் என்னும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஒரு நூலாக வெளியிட்டிருக்காரு. தமது காவிரிக்கரை வழியான பயணத்தை நடந்தாய் வாழி காவேரி என்னும் தலைப்பில் நூலாக வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய நாவல் எழுதியிருக்காரு. நாவலுடைய பேர் பார்த்தீங்கன்னா மோகமுள் அமிர்தம், அம்மா வந்தால், மரப்பசு, நளப்பாகம், மலர் மஞ்சம், உயிர்த்தேன், அன்பே ஆரமுதே, செம்பருத்தி, இதெல்லாம் அவருடைய நாவல்கள். குறு நாவல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கமலம், தோடு, அவளும் உமியும், சிவஞானம், நாலாவது சார், வீடு, இதெல்லாம் குறு நாவல்கள். அவருடைய சிறுகதைகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயாசம், பீடிகருணை, மனிதாபிமானம், யாதும் ஊரே, அக்பர் சாஸ்திரி, சாப்பாடு போட்டு நாற்பது ரூபாய், சிலிர்ப்பு, கடன் தீர்ந்தது, சிவப்பு ரிக்ஷா, சக்தி வைத்தியம், எருமை பொங்கல், ஒரு துளி துக்கம், கொட்டு மேளம், சிவஞானம், இதெல்லாம் அவருடைய சிறுகதைகள். நன்றி.